உங்களுக்கு என தூய ஆவி என்னும் ஒரு துணையாளரை அனுப்புவேன். இறையேசுவில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையின் பிள்ளைகளே, கோடி அற்புதர் பதுவை நகர் புனித அந்தோனியாருடைய பக்தர்களே, மீண்டும் ஒரு முறை இதோ இந்த நவநாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலும் உங்களோடு இணைந்து இந்த உன்னத திருப்பலியை நிறைவேற்றுவதிலும் உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலும் மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலர் வார வாரம் அந்தோனியாரா தேடி வந்துட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் சிறப்பாக இந்த பதிமூன்று நவநாட்களில் தொடர்ந்து பங்கு பெற்று வருவீர்கள். ஒரு காரணம் இருக்குது, ஏதாச்சும் ஒரு தேவை, ஏதாச்சும் ஒரு விண்ணப்பத்திற்காக, உள்ளத்தின் ஒரு ஆசைக்காக புனித அந்தோனியாருடைய பரிந்து பேசுதலை நாடி வந்திருப்பீர்கள், தேடி வந்திருப்பீர்கள். நிச்சயம் இறைவன் பதுவை நகர் புனித அந்தோனியாருடைய பரிந்து பேசுதலால் உங்களுடைய உள்ளத்தின் தேவைகளை, உங்களுடைய உள்ளத்தின் ஆசைகளை நிச்சயம் நிறைவு செய்வார் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிக்கின்றேன். கடவுள்கிட்ட நிறைய விஷயத்துக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்க ஆண்டவரே. கேட்பதில் தவறு இல்லை, நிறைய கேட்போம். என்னதான் இது வேணும் அது வேணும்னு கேட்டாலும் கடைசியில் கடவுள்கிட்ட நாம கேட்பது இது ஒன்று தான். எது ஒன்று? இது ஒன்று தான் கடைசியில் வந்து நிற்போம். என்னதான் இதை கொடுங்க ஆண்டவரே அதை கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்டாலும் கடைசி இங்கே தான் வந்து நிற்போம். இதை கொடுங்க ஆண்டவரே. எது என்ன கேட்போம்? கடைசி இதை தான் வேணும் ஆண்டவரே. என்ன வேணும்? நோயில்லாத வாழ்வு. கிட்ட கிட்ட வந்துட்டீங்க. நல்ல மழையை கொடுங்க ஆண்டவரே. ம், வெரி குட். அப்புறம் எல்லாருடைய உள்ளத்தின் ஆசையும் இதுதான். இது இருக்கலாம் அது இருக்கலாம், இருந்தாலும் இது இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. ஆ, யாருமா அது? சமாதானம் அல்லது அமைதி. என்னதான் இருந்தாலும் ஆண்டவரே ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்க ஆண்டவர். ஒன்றும் இல்லைனாலும் பரவாயில்ல ஆண்டவரே, இந்த அமைதியை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு தான் கடைசியாக வந்து நிற்போம். பாஸ்கா காலத்தில் இருக்கின்றோம். உயிர்த்த ஆண்டவரை அதிகமாக ஆழமாக சிந்தித்து கொண்டிருப்போம், தியானித்து கொண்டிருப்போம், அனுபவித்து கொண்டிருப்போம். இந்த உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற மாபெரும் ஆசீர்வாதங்களில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதி, சமாதானம். உயிர்த்த ஆண்டவர் பலருக்கு காட்சி தருகின்றார். அப்படி உயிர்த்த ஆண்டவர் காட்சி தருகின்ற பொழுதெல்லாம் அவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் அவர் சொல்றது இதுதான், உங்களுக்கு அமைதி உண்டாகுக, உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக. எனவே இந்த பாஸ்கா காலத்தில் இருக்கின்ற நாம் உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற அமைதியை நிறைவாக சுவைக்க உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிக்கின்றேன். உயிர்த்த ஆண்டவர் தருகின்ற அன்பும் அமைதியும் சமாதானம் நிம்மதியும் என்றுமே நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் நிலைத்திருக்க உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிக்கின்றேன். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறைவசனத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகான ஒரு வாக்கியத்தை, ஒரு இறைவசனத்தை சொல்லி இருக்கின்றார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், நான் உங்களை அனாதைகளாக விடமாட்டேன், நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்ற ஒரு அழகான ஆறுதல் நிறைந்த வார்த்தைகள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இயேசுனுடைய உயிருள்ள வார்த்தைகள், இயேசுடைய உண்மையான வார்த்தைகள். நான் உங்களை அனாதைகளாக விடமாட்டேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று சொன்ன இயேசு தன்னுடைய நினைவு சின்னங்களாக நமக்கு மூன்று உன்னத கொடைகளை கொடுத்துவிட்டுத்தான் இந்த உலக விட்டு அவர் சென்றிருக்கின்றார். இயேசுடைய உன்னதமான மூன்று நினைவு சின்னங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறிலே நாம் பார்க்கின்றோம். இதோ என் உடல், அனைவரும் இதிலிருந்து வாங்கி உண்ணுங்கள். இதோ என் ரத்தம், அனைவரும் இதிலிருந்து வாங்கி பருகுங்கள். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று நற்கருணை என்னும் உன்னத கொடை நமக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். இரண்டாவது உன்னதமான கொடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வசனம். இதோ உன் தாய் என்று சொல்லி சிலுவையின் பரிசாக, கல்வாரியின் பரிசாக நம் அன்னை மரியாளை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடை என கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். இயேசு கொடுத்த மூன்றாவது உன்னதமான கொடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வசனம். இயேசு சீடர்கள் மீது ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தூய ஆவி என்னும் மூன்றாவது கொடையை பரிசை நமக்கு கொடுத்துவிட்டு சென்றிருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, புனிதர்களா வாழணும், நல்ல கிறிஸ்தவர்களா வாழணும் அப்படின்னா இயேசு கொடுத்த இந்த மூன்று உன்னத கொடைகளை பெறுபவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கொடுத்திருக்கின்ற இந்த மூன்று உன்னத கொடைகளிடமும் நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும். புனிதர்கள், நல்ல கிறிஸ்தவங்க அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா, நற்கருணையோடு நெருக்கமாக இருப்பவர்கள், அன்னை மரியாளிடம் நெருக்கமாக இருப்பவர்கள், தூய ஆவியானவரிடம் நெருக்கமாக இருப்பவர்களே புனிதர்கள், நல்ல கிறிஸ்தவர்கள். அதற்கு நல்ல உதாரணம் தான் நம்முடைய புனிதர் கோடி அற்புதர் பதுவை நகர் புனித அந்தோனியார். இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், என்னை அனுப்பிய தந்தையிடம் நான் மீண்டும் செல்கின்றேன். நான் தந்தையிடம் செல்வது உங்களுடைய நல்லதுக்கு தான். நான் சென்றால் உங்களுக்கு தூய ஆவி என்னும் தூய துணையாளரை அனுப்புவேன் என்று தூய ஆவியானவரை பற்றி இன்றைய நற்செய்தியில நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றார். புனித அந்தோனியாருடைய நவநாளில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனித அந்தோனியாருடைய பார்வையில் தூய ஆவியானவர், தூய ஆவியானவரை பற்றி புனித அந்தோனியார் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம சற்று சிந்தித்து பார்ப்போம். புனித அந்தோனியுடைய வாழ்க்கை வரலாறு நாம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கொடுத்த இந்த மூன்று கொடைகளிடமும் நெருக்கமாக இருந்தார். நற்கருணையிடம் அதீத பக்தி நிறைந்தவராக இருந்தார். நற்கருணையில் உண்மையிலேயே இயேசு இருக்கின்றார் என்பதை ஒரு கழுதையை கொண்டு அவர் நிரூபித்தார். எனவே நற்கருணை மீது அதீத பற்று கொண்டவராக புனித அந்தோனியார் இருந்தார். இரண்டாவது, அன்னை மரியிடம் அதீத பற்று நிறைந்தவராக புனித அந்தோனியார் திகழ்ந்திருக்கிறார். எல்லாம் வாழ்ந்து முடிச்சிட்டாரு. இறப்பதற்கு முன்பாக புனித அந்தோனியார் தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொன்ன இறுதி விண்ணப்பம் இதுதான்: அன்னை மரியாளுடைய இந்த பாடலை பாடுங்கள், ஓ குளோரியோசா தோமினா என்ற அன்னை மரியாளை பற்றிய பாடலை பாடுங்கள் என்று தன்னுடைய இறுதி விண்ணப்பமாக அன்னை மரியாளை பற்றிய பாடலை பாடச் சொன்னதாக அவருடைய வரலாற்றிலே நாம் படிக்கின்றோம். ஓ குளோரியோசா தோமினா அப்படின்னா, ஓ விண்ணக அரசியே, வானத்தில் வீட்டிருப்பவளே, படைத்தவனுக்கு பாலூட்டும் பாக்கியத்தை பெற்றவளே அப்படின்ட்டு அன்னை மரியாளுடைய புகழை பாடக்கூடிய பாடலை கேட்டுவிட்டு தான் புனித அந்தோனியார் தன்னுடைய இறுதி மூச்சை விடுகின்றார். எனவே அன்னை மரியாளிடம் புனித அந்தோனியார் நெருக்கமாக இருந்தார். மூன்றாவது, தூய ஆவியானவரிடம் நெருக்கமாக புனித அந்தோனியார் இருந்தார். அடிக்கடி புனித அந்தோனியார் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய ஆவியானவருடைய வரத்திற்காக, வரங்களுக்காக, கனிகளுக்காக அடிக்கடி ஜெபிப்பாராம். இந்த நாளில புனித அந்தோனியார் தூய ஆவியானவர் எப்படி பார்ப்பார் அப்படின்னு நம்ம சற்று சிந்தித்து பார்ப்போம். புனித அந்தோனியாரை பொறுத்தவரையில் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்தியாசமானவங்களா இருப்பாங்க. யார் யாரிடமெல்லாம் தூய ஆவியானவர் இருக்கின்றாரோ அவர்கள் எல்லாம் சற்று வித்தியாசமா இருப்பாங்க. சாதாரண விஷயத்தை கூட அசாதாரணமா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தியை படித்தேன். மனைவிக்கும் அம்மாவிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மனைவிக்கும் அம்மாவிற்கும் உள்ள வித்தியாசம், மனைவிக்கும் அம்மாவிற்கும் உள்ள வித்தியாசம், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மனைவினா இவங்க தான், அம்மானா இவங்க தான். என்ன வித்தியாசங்கள் சொல்லுவீங்க? மனைவிக்கும் அம்மாவுக்கும் உள்ள வித்தியாசம்.
அம்மா பாசமாக இருப்பாங்க, மனைவி சிறு சிறுன்னு கோவப்படுவாங்க. ம் அப்படித்தானே? நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருந்தது. மனைவினா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணியை தக்காளி சாதம் மாதிரி செஞ்சவங்க மனைவி. பிரியாணியை தக்காளி சாதம் மாதிரி செஞ்சவங்க மனைவி. அம்மா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாதத்தையே தக்காளி சாதத்தையே பிரியாணி மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்க தான் அம்மா. அம்மா எப்பவுமே ஸ்பெஷல். சாதாரண விஷயத்த அசாதாரணமாக செய்யக்கூடியவங்க. தூய ஆவியானவர் நிரப் தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவங்களும் அப்படித்தான். சாதாரண விஷயத்தை கூட அவங்க வித்தியாசமா செய்வாங்க. புனித அந்தோனியார் அழகாக சொல்வார், தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் வித்தியாசமான மொழிகளை பேசுவார்கள். தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் வித்தியாசமான மொழிகளை பேசுவார். அப்படி என்ன வித்தியாசமான மொழிகள் அவங்க பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் வித்தியாசமான மொழிகளை பேசுவார்கள். தூய ஆவியால் நிரப்பப்பட்டவருடைய மொழி அன்பின் மொழி. தூய ஆவியால் நிரப்பப்பட்டவருடைய மொழி தாழ்ச்சியின் மொழி. தூய ஆவியால் நிரப்பப்பட்டவருடைய மொழி கீழ்ப்படிதலின் மொழி. தூய ஆவியால் நிரப்பப்பட்டவருடைய மொழி ஞானத்தின் மொழி. யோசிச்சு பாருங்க, யாருக்கிட்டலாம் வந்து தூய ஆவியானால் நிரப்பப்பட்டு இருக்கின்றாங்களோ அவருடைய சிந்தனைகள் வித்தியாசமா இருக்கும், அவருடைய சொற்கள் வித்தியாசமா இருக்கும், அவருடைய செயல்கள் வித்தியாசமா இருக்கும். அவங்க எதை சிந்திச்சாலும் வித்தியாசமா இருக்கும், அவங்க எதை சொன்னாலும் வித்தியாசமா இருக்கும், அவங்க எதை செஞ்சாலும் வித்தியாசமா இருக்கும். காரணம், தூய ஆவியால் நிரப்பப்பட்டவருடைய செயல்பாடுகள், அணுகுமுறைகள் எப்பொழுதுமே வித்தியாசமா தான் இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு அரசன் இருக்கின்றார். வயசாயிடுச்சு. அவருக்கு ஒரு மகன் இருந்தால் இளவரசர் இருக்கின்றார். அந்த அரசர் தன்னுடைய மகனை கூப்பிடுங்க, இளவரசரை கூப்பிடுகின்றார். எப்ப எனக்கு வயசாயிடுச்சு, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் இருக்கிறேன், யாருன்னா பொண்ணு இருந்தா சொல்லு, யாரை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னோடனே அந்த இளவரசன் அரசனிடம் சொல்கின்றார், அப்பா நம்மளை சுத்தி நான்கு சிற்றரசர்கள் இருக்கின்றார்கள். அந்த நான்கு சிற்றரசர்களுக்கும் நான்கு மகள்கள் இருக்கின்றார்கள். அந்த நான்கு மகள்கள்ல யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் நீங்க சொல்றீங்களோ அவங்க அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும் அப்படின்ட்டு இளவரசன் அரசனிடம் சொல்கிறார். சரிப்பா, அந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசனிடம் அரசர் சொல்கின்றார், இப்போ நான் அந்த நான்கு இளவரசிகளையும் அழைக்கின்றேன், அவர்கள் வருகின்ற போது நீ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று வலியால் கஷ்டப்படுற மாதிரி நீ நடி, வயிற்று வலியால் கஷ்டப்படுற மாதிரி நீ நடி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நான்கு இளவரசிகளையும் அழைக்கின்றார். நாலு பேரும் வராங்க. அந்த அரசன் நான்கு இளவரசிகளையும் பார்த்து சொல்கின்றார், இதோ இளவரசன் படுத்து கொண்டு இருக்கின்றார், வயிற்று வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறார். நீங்க நாலு பேரும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளவரசருக்கு சிறந்த சூப்பு செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கணும். ஒரு கண்டிஷன், ஒரு நிபந்தனை. அந்த சூப்பை நான் முதல்ல டேஸ்ட் பண்ணி எது சிறந்த சூப்போ அவங்கள தான் நான் வந்து இளவரசியாக ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எல்லாரும் வராங்க. முதல் இளவரசி வராங்க. மட்டன் சூப்பு சுட சுட காரசாரமாக மட்டன் சூப் கொண்டு வந்து அரசரிடம் கொடுக்கின்றார். அரசு சுவைத்து பார்க்கின்றார். பிரமாதம், சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு மட்டன் சூப்பு. அடுத்து இரண்டாவது இளவரசி வருகின்றார். சிக்கன் சூப்பு கொண்டாடுறாங்க, அரசனிடம் கொடுக்கின்றார். அந்த சிக்கன் சூப்பு வாங்கி அரசர் கொடுக்கின்றார். ரொம்ப நல்லா இருந்துச்சு, காரசாரமா நல்ல சுட சுட சூப்பு, சிக்கன் சூப் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது இளவரசி வருகின்றார். வெஜிடபிள் சூப், காய்கறி நிறைந்த கொதிக்க கொதிக்க நல்லா காரசாரமா கொண்டு வந்து இந்த வெஜிடபிள் சூப்பை கொடுக்குறாங்க. அரசு சுவைக்குனா ரொம்ப பிரமாதமா இருக்குமா அப்படின்னுட்டு நான்காவது இளவரசி வருகின்றார். எடுத்துட்டு வந்து அந்த சூப்பை கொடுக்குறாங்க. அந்த இளவரசி அரசர் சுவைத்து பார்க்கின்றார். சுவைக்கிறாரு, உப்பும் இல்லை, காரமும் இல்லை, சூடும் இல்லை. சுவைத்து பார்க்கின்றார். இப்ப கேள்வி இதுதான், இந்த அரசர் எந்த இளவரசியை தேர்ந்தெடுத்திருப்பார்? எந்த இளவரசியை தேர்ந்தெடுத்திருப்பார்? நான்காவது. என்ன காரணம்? அப்ப அரசர் சொன்னாராம், நான்காவது இளவரசியை தேர்ந்தெடுத்து விட்டு அந்த மூன்று இளவரசியிடம் சொன்னாராம், நீங்க மூணு பேரும் ஜெயிக்கணும், எப்படியாச்சும் இளவரசியா ஆயிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சுங்க. ஆனால் நான்காவது இளவரசி சற்று மாத்தி வித்தியாசமா யோசிச்சாங்க. இளவரசன் சிக்கா இருக்கிறார், வயிற்று வலியில கஷ்டப்படுறாரு, அவருக்கு என்ன தேவை? உப்பு இல்லாம காரம் இல்லாம நல்ல வித வெதுப்பா அந்த சூப்பு தான் தேவையில்ல, மட்டன் சூப்போ சிக்கன் சூப்போ தேவை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நான்காவது இளவரசி தேர்ந்தெடுத்தாலாம். அன்பிற்குரியவர்களே, தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்கள் இப்படித்தான். அவருடைய சிந்தனைகள் வித்தியாசமா இருக்கும், அவருடைய சொற்கள் வித்தியாசமா இருக்கும், அவருடைய செயல்கள் வித்தியாசமா இருக்கும். புதிய ஏற்பாட்டில் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகான ஒரு வாக்கியத்தை சொல்வார், நான் உங்களுக்கு தூய ஆவியானவரை கொடுக்கின்றேன். இந்த ஒரு இறைவசனத்தை புனித அந்தோனியார் பழைய ஏற்பாட்டிலே ஒரு இறைவசனத்தோடு ஒப்பிட்டு பார்ப்பார். யோவேல் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவசனம், யோவேல் இரண்டு பத்தொன்பது. இந்த ஒரு இறைவசனம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் ஆண்டவராகிய நான் உங்களுக்கு கோதுமை திராட்சை ரசம் எண்ணெயை கொடுக்கின்றேன், பெற்று கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு என்ன கொடுக்கிறேன்? கோதுமை திராட்சை ரசம் எண்ணெயை கொடுக்கின்றேன். புனித அந்தோனியார் இந்த மூன்றையும் தூய ஆவியானவரோடு ஒப்பிட்டு பார்ப்பார். தூய ஆவியானவர் எப்படி இந்த கோதுமை உடலுக்கு பலு தருகின்றதோ, சக்தியை தருகின்றதோ, அதே போல தூய ஆவியானவர் பலப்படுத்துகின்றார். எனவே கோதுமை போல பலப்படுத்துபவர் தூய ஆவியானவர். இரண்டாவது திராட்சை ரசம், அது எதை குறிக்கின்றது என்றால் மகிழ்ச்சியை குறிக்கின்றது. தூய ஆவியானவருடைய உன்னதமான பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரவசமாக்குவது, மகிழ்ச்சியை கொடுப்பது. எங்கு தூய ஆவியானவர் இருக்கின்றாரோ அங்கு நிச்சயம் மகிழ்ச்சி இருக்கும். வீட்டுக்கு போயிட்டு உங்க கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்க மூஞ்ச பார்க்குறீங்க. எதுக்கு? உங்க மூஞ்சி எப்படி இருக்குன்ட்டா? இல்லை, உங்க முகத்துல சிரிப்பு இருக்கா? உங்களுடைய உள்ளத்துல தூய ஆவியானவர் இருக்கிறாரா? எங்கு தூய ஆவியானவர் இருக்கின்றாரோ அங்கு மகிழ்ச்சி இருக்கும். எங்கு மகிழ்ச்சி இருக்கின்றதோ அங்கு தூய ஆவியானவர் நிச்சயம் இருப்பார். சோகம் தூய ஆவியானவருக்கு எதிரான பாவம். சோகமா இருக்கிறது, முகவாட்டமா இருக்கிறது, முகமலர்ச்சி இல்லாம இருக்கிறது தூய ஆவியானவருக்கு எதிரான பாவம். சரிங்களா? அதனால் ஒருபோதும் சோகமா இருக்க கூடாது, ஒருபோதும் முகமலர்ச்சி இல்லாம இருக்கக்கூடாது, ஒருபோதும் முகவாட்டத்தோடு இருக்க கூடாது. தூய ஆவியானவர் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முகத்துல மகிழ்ச்சி இருக்கும். மூன்றாவது, தூய ஆவியானவர் எண்ணெய். எண்ணெய் அப்படின்றப்ப அது அபிஷேகத்தை குறிக்கின்றது. அபிஷேகம் செய்யக்கூடியவர் தூய ஆவியானவர். கோதுமை போல பலப்படுத்தக்கூடியவர் தூய ஆவியானவர். திராட்சை ரசத்தை போல மகிழ்விக்கின்றவர் தூய ஆவியானவர். எண்ணெயை போல அபிஷேகம் செய்யக்கூடியவர் தூய ஆவியானவர் என்பதை புனித அந்தோனியார் அழகாக ஒப்பிட்டு பார்த்து நமக்கு சொல்லி இருக்கின்றார். பல நேரங்களை யோசிச்சு பாருங்களேன், பலப்படுத்துகின்ற ஆவியானவர் நம்ம உணர்றதில்லை, மகிழ்விக்கின்ற ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில உணர்றதில்லை, அபிஷேகம் செய்கின்ற தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில உணர்றதில்லை. என்ன காரணம்? என்ன காரணம்? ஒரு முறை ஒரு அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் வீடு சந்திப்பதற்காக. பொதுவாக நம்ம குருக்கள்லாம் போனால் என்ன செய்வோம்? வாங்க ஃபாதர், நல்லா முகமலர்ச்சியோடு வரவேற்று ஏதாச்சும் கொடுக்குறீங்களா ஃபாதர் அப்படின்னோடனே, அம்மா எனக்கு காஃபி பிடிக்குமா, காஃபி குடிக்கிறேன்னு சொன்னோடனே அந்த அம்மா போனாங்க கிச்சனில். நான் அந்த அம்மா பார்த்துட்டு இருந்தேன், பார்த்துக்கோங்க. என்ன பண்ணாங்க, கப்பை எடுத்தாங்க, வச்சாங்க, நல்லா மூணு கரண்டி சீனியை சேர்த்தாங்க, காஃபி பவுட்ரு போட்டாங்க, பாலை ஊற்றுனாங்க, காஃபி ரெடி. எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சின்ன கப்பு தான், ம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. குடிச்சு பார்க்குறேன், சீனியே பத்தலை. எனக்கு ஒரே ஆச்சரியம், ஏன்னா அது சின்ன கப்பு, மூணு டீஸ்பூன் அந்த அம்மா சீனியை சேர்த்தாங்க, எப்படி பத்தாம போச்சு அப்படின்றப்ப என்ன காரணம், ஏன் பத்தலை அந்த சீனி பத்தலை, என்ன காரணம்? அந்த அம்மா சீனி போட்டதை நான் பார்த்தேன், மூணு கரண்டி டீஸ்பூன் வந்து சீனி சேர்த்தாங்க. அந்த அம்மா ஒன்றும் செய்யலை. என்ன செய்யணும்? கலக்கணும், கிண்டி விடணும். பல நேரங்களில் இந்த திருமுழுக்கின் வாயிலாக, இந்த உருப்பூசுதல் வாயிலாக ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆவியானுடைய கொடைகளை கனிகளை நாம பெறுகின்றோம். பல நேரங்களில் அவரை நாம வேலை செய்ய விடுறதில்ல, கிண்டி விடணும். ஆவியானவரே என்னில் செயல்படுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில செயல்படுங்க அப்படின்னு தூய ஆவியானவர் நாம கிண்டி விட வேண்டும். அந்த ஒரு செயலை நாம் புனித அந்தோனியாரை போல செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, புனித அந்தோனியார் தூய ஆவியானவர் எப்படி அழைப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, fire of love, fire of love, அன்பின் தீயே ஆவியானவரே என்று அழைப்பார். அன்பின் தீச்சுடரே ஆவியானவர் என்று தூய ஆவியானவரை அன்பின் தீயாக, அன்பின் தீச்சுடராக புனித அந்தோனியார் பார்ப்பார். அன்பிற்குரிய வாழ்க்கையில நாம இந்த தூய ஆவி என்னும் அன்பின் தீயால் பற்றி எரிய வேண்டும். அடிக்கிற வெயில்ல இது வேறையா ஃபாதர்ன்றீங்களா? ஏற்கனவே நாங்க எரிஞ்சிட்டு தான் இருக்கிறோம் ஃபாதர் அப்படின்னு சொல்றீங்களா? இருந்தாலும் தூய ஆவியானவரால் பற்றி எரிய வேண்டும். ஒரு சில நாட்களுக்கு முன்பு நான் ஒரு புகை ஒரு புகைப்படத்தை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு புகைப்படம். என்ன புகைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோளம், ஒரு மக்காச்சோளம், ஒரு அழகான மக்கால் சோளம், முழுமையான மக்கால் சோளம். இதன் விலை ஐந்து ரூபாய். இதன் ஒரு மக்காச்சோளத்தினுடைய விலை ஐந்து ரூபாய். அது பக்கத்திலே நெருப்புல வாட்டிய மக்காச்சோளம் வச்சிருந்தாங்க. ம் நெருப்புல வாட்டிய மக்காச்சோளம், இதன் விலை இருபது ரூபாய். நெருப்புல வாட்டாம அப்படியே பிளெயினா இருக்கிற மக்காச்சோளம் எவ்வளோ? அஞ்சு ரூபாய். நெருப்பில் வாட்டிய மக்காச்சோளம் எவ்வளோ? இருபது ரூபாய். அது கீழே ஒரு வாக்கியம், வாழ்க்கையில் மதிப்பு பெற வேண்டும் என்றால், வாழ்க்கையில் மதிப்பு பெற வேண்டும் என்றால் தீயினால் சுடப்பட வேண்டும். வாழ்க்கையில மதிப்பு பெறணும், அதனுடைய வார்த்தையால் சுடப்படணும், தீயினால் சுடப்படணும். யாரெல்லாம் வந்து சீ தீயால் சுடப்பட்டு இருக்கின்றார்களோ அவருடைய மதிப்பு உயரப்படும். இன்றைய நற்செய்திக்கு ஏற்றாற் போல தூய ஆவி என்னும் தீயால் யார் யாரெல்லாம் எரியூட்டப்பட்டு இருக்கின்றார்களோ அவருடைய வாழ்க்கை மதிப்பு பெறும். புனித அந்தோனுடைய வாழ்க்கை மதிப்பு பெற்றதற்கு காரணம் தூய ஆவியால், தூய ஆவி என்னும் தீயால் அவர் எரியூட்ட பற்றி எறிந்தார். அன்பின் தீயால் அவர் பற்றி எறிந்தார். ஞானத்தின் தீயால் அவர் பற்றி எறிந்தார். மகிழ்ச்சி என்னும் தீயால் அவர் பற்றி எறிந்தார். ஞானம் என்ற தீயால் அவர் பற்றி எறிந்தார். இறுதியாக அன்பிற்குரியவர்களே, தூய ஆவியானவர் பற்றி சிந்திக்கின்ற பொழுது ஏழு பாக்கள் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். தூய ஆவியானவர் செய்கின்ற ஏழு பாக்கள், ஏழு பணிகள். தூய ஆவியானவர் என்னென்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய ஆவியானவர் பலப்படுத்துவார், தூய ஆவியானவர் பண்படுத்துவார், தூய ஆவியானவர் பயன்படுத்துவார், தூய ஆவியானவர் பயிற்றுவிப்பார், தூய ஆவியானவர் பரவசப்படுத்துவார், தூய ஆவியானவர் பராமரிப்பார், தூய ஆவியானவர் பரிசளிப்பார். தன்னுடைய கனிகளாலும் கொடைகளாலும் நமக்கு பரிசளிப்பார்.
இந்த ஏழு பாக்களை செய்கின்ற தூய ஆவியானவரோடு புனித அந்தோனியாரை போல என்றுமே நெருக்கமாக இருப்போம். தூய ஆவியால் அபிஷேகம் செய்யப்படக்கூடிய வரத்திற்காக சிறப்பான விதத்திலே நாம் இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். புனித அந்தோனியாரை போல என்றுமே தூய ஆவியானவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய வரத்திற்காக ஜெபிப்போம். முடிந்தவரை அனைவருக்கும் நல்லதை நினைப்போம், நல்லதையே செய்வோம். நாம் செய்யும் அனைத்திலும் இறைவனை மகிமைப்படுத்துவோம். இதுவரை காத்த தேவன் இனியும் நம்மை காப்பார். ஆமேன்.